எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to Gomathi தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம நல்லா மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு பசு நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு அந்த மாதிரி ஏற்றணும். இந்த விளக்கை வந்து ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த பஞ்சகவ்ய விளக்குலேயும் நல்லா மஞ்சள் பூசுங்க ஓரங்களில். அதே மாதிரி இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஒரு அகலில் வச்சு ஏற்றுவோம். ஸோ அதுக்கும் நம்ம மஞ்சள் பூசி சந்தன குங்குமம்லாம் இட்டு ரெடி பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு நம்ம பசும் நெய் இதில் சேர்க்குறோம். ஸோ பசும் நெய் சேர்த்துட்டு பஞ்சுத்திரியை வந்து நல்லா திரித்து போடுங்க. அப்போ தான் அது நல்லா அந்த நெய்யை உறிஞ்சு நிதானமாக எரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அது விளக்கு ஏற்றுற மாதிரி அந்த நுனியில் வச்சு ஏற்றினாலும் சரி, இல்லைனா அந்த பஞ்சை திரிச்சிட்டு நடுவில் வச்சு ஏற்றினாலும் சரி, எப்படினாலும் சரி அந்த சூடு பரவி உங்களுக்கு வந்து நல்ல நறுமணம் வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம். இந்த விளக்கை வந்து ஒரு தாம்பாளத்துலேயோ இல்லைனா ஒரு பலகாமலையோ வைக்க போகிறோம். ஸோ அரிசி மாவு வச்சு நான் ஒரு சின்ன தாம்பாளம் வச்சு அதில் வந்து கோலம் போடுறேன். ஹிருதய கமலம் சின்னதாக வரைகிறேன். இந்த பஞ்சகவ்ய விளக்குங்கிறத மகாலட்சுமியோட அம்சம் அப்படிங்கிறதுனால ஹிருதய கமலம் நான் போடுறேன். ஹிருதய கமலம் சின்னதாக போடலாம், 11 புள்ளி வச்சு பெருசாகவும் போடலாம். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ வீட்டில் கோலம் போட்டோம்னா காவி இடுவோம் இல்லையா சுற்றி. ஸோ நம்ம இதில் பண்ணும்போது அது பண்ண முடியாது. அதனால் நான் மஞ்சள் குங்குமமே நடுவில் வைக்கிறேன். இந்த விளக்குக்கு நடுவில் அதுக்கு முன்னாடி நடுவில் வந்து ஸ்ரீ அப்படின்னு எழுதுகிறேன். ஸ்ரீங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் இல்லையா? நம்ம பண்ணுறது இந்த விளக்கு ஏற்றுறோட இதுவே வந்து இந்த மகாலட்சுமியோட கடாட்சம் அப்படியே நம்ம வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக தான். ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த விளக்கை வச்சு சுற்றி வர பூ வைக்கிறோம். உதிரி புஷ்பமாக இருந்தால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பூ மாலை மாதிரி இருந்தால் விளக்கை சுற்றி பூ மாலை மாதிரியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அழகாக விளக்கேற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா அந்த நெய்யெல்லாம் உறிஞ்சு அந்த திரி வந்து நல்லா எரிஞ்சு அப்புறம் என்ன ஆகுனாக்கா அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து அது பஸ்மமாகும், அதாவது சாம்பலாக ஆகும். அது சுற்றி வர அந்த தீ வந்து பிடிச்சி எரியும். அப்போ என்ன ஆகுனாக்கா அது அணைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு புகை வரும். அந்த புகை முதல்ல சுவாமி ரூம்லேருந்து வந்துட்டு அங்கேருந்து வீடு ஃபுல்லாக பரவி நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் பண்ணினா எந்த மாதிரி புகை நல்ல ஒரு நறுமணம் இருக்குமோ அந்த மாதிரி வரும். ஸோ இது இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ நடுவில் வந்து நம்ம பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி சுவாமிக்கு ஆரத்தி காமிச்சு எல்லாம் பண்ணுவோம். இந்த விளக்கை வந்து எப்படி பண்ணுறாங்க? பசுஞ்சாணம், கோமியம், பசும்பால், அதுலேருந்து எடுத்த தயிர், பசு நெய், இப்படி இந்த 5 வகையான இதை வச்சு பண்ணுறாங்க. இது எங்கே கிடைக்கும்? பிரேமிக பிருந்தாவனம் கோசாலா அப்படிங்கிறது மாதிரிமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அது எங்கன்னாக்கா மயிலாடுதுறை.
இங்கே வந்து இந்த கோசாலாவில் பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, விபூதி எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப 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 குறைஞ்ச விலையில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அமேசானில் போட்டிங்கனாக்கா அவ்வளோ விலை இருக்குது. நீங்கள் ஒரு விளக்கு வந்து 5 ரூபா 7 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த இதில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 7200692607 அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் எப்பவும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், தீய சக்தி போகும், நோய் நொடியே இருக்காது, நல்லா இருப்பீங்க எல்லாரும். எல்லாருக்கும் அம்பாள் அருள் கிடைக்கட்டும். இந்த விளக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, சந்திகாலம், பிரம்ம முகூர்த்தம் எல்லா நாட்களையும் ஏற்றலாம்.